நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு 3 ஜோடி மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது ஒரு மொத்தமாக ஒரு 6 மாடுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. 6 மாடுகளுமே ஜெர்சியில் நல்ல கறவை வர்க்கத்தில் பெருங்கூட்டான மாடுகளாக இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த 2 ஜோடி மாடுகள் ரெண்டுமே ஜெர்சி கிராஸ் மாடு, ரெண்டுமே போடி டைப் மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்டர் சாட்டமான மாடுங்க. ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடுங்க. ரெண்டாவது கன்று இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போட போதுங்க. 9 மாதம் சரியாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று என்றுங்க. ஏன்னா மடியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எடுத்துருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் கறந்த மாடு. ரெண்டு மாடுமே சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல வீட்டு வளர்ப்புக்கு ஒரு ஜெர்சி மாடு வேணும், இல்லை ஒரு ஜெர்சி மாட்டு பண்ண போகிறோம் அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த ஜெர்சி மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் தலையீத்திலே கறவை கறந்த மாடு. இந்த இதிலே தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 8-7 கறவை குறையாமல் கறக்கக்கூடிய மாடுங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் அதுக்கு மேலேயே கறக்கும். ஆனால் மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. கண்டிப்பாக 8-7க்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கடைப்பல் முளைப்பு, இரண்டாவது ஈத்து மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடுகளோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டோட விலை ரூபாய் 60,000லேருந்து 66,000 வரைக்கும் வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ஜோடியாக ரெண்டு மாட்டோட ஜோடி விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 1,30,000 வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 மாடுகளுமே ஜெர்சி மாடுதாங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணத்தில் ஒரு கொம்பு டைப் மாடுங்க. நல்ல ஹைட் வெயிட்டில் நல்ல ஒரு வாட்ட சாட்டத்தில் இருக்குதுங்க மாடு. நல்ல எலும்பு கணத்தில் இருக்குதுங்க. இந்த மாடுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடுமே 6 பல் மாடுங்க. 6 பல்லு ஈத்து இரண்டாவது ஈத்து தலையீத்து ஒரு கன்று தான் போட்டுருது. போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. 6 பல்லுனால வந்து பார்த்தீங்கன்னா வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ரெண்டு மாடுமே நல்ல முகலட்சணத்தில் நல்ல ஒரு நீட்டு போக்கான மாடாக இருக்குதுங்க. இந்த மாடும் இரண்டு மாடுகளுமே 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினா ஒரு வாரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் இன்னும் நல்லாவே மடி எடுக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தோட இந்த இதில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடுமே தலையீத்தில் ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறந்த மாடு. 15லேருந்து 17 லிட்டர் வரைக்குமே கறந்த மாடு. இந்த இதில் தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். கறவை வந்து பண்ணால் கண்டிப்பாக 17 லிட்டர் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 72,000லேருந்து 75,000 வரைக்கும் வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ஜோடியாக இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஆவரேஜாக ஒரு 1,45,000 வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல சைஸில் இருக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு மாட்டை நேரில் போய் பார்க்கும்போது உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக திருப்தியாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த இரண்டு ஜோடி மாடுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு தாங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடு, சுத்த செவலையில் இருக்குதுங்க. முன்ன பார்த்த மாடுகளோட இந்த மாடு நல்ல சைஸு, நல்ல பெரிய மாடுங்க. அதை விட நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. நல்ல நீட்டு போக்கு, எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடுமே கடைப்பல் முளைப்பு தாங்க. நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்ட சாட்டமான மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 5, 6, 7 ஈத்து கூட வந்து போனால் தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. பண்ணை முறைக்கு தேர்வு செய்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். இல்லை ஒரே மாடு நல்லா தரத்தில் ஜெர்சி மாடாக வேணும் அப்படின்றவங்களும் தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. கடைப்பல் முளைப்பு இரண்டாவது ஈத்துங்க. ரெண்டு மாடுமே 9 மாதம் சனியாக இருக்குது. இன்னும் கன்றினா ஒரு வாரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. ஒரு வாரத்துலேருந்து 10 நாளைக்குள்ளே அதிகபட்சமாக மாடு கன்றிக்கணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு மடி ஃபுல்லாக எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு மாடு வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலைங்க. இல்லை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 10லேருந்து 10 நாளைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கன்று போடும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு மாட்டோட கறவைத்திறனுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 17 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 17 லிட்டர் வரைக்கும் தலையீத்தில் கறந்த மாடு இந்த இதுலேயும் கேரண்டியாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல பெருவெட்டான மாடுங்க. ரெண்டு மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 9 லிட்டர் கறவை, மாலை ஒரு 8 லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம்லாம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி விலையாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு மாட்டோட விற்பனை விலை 73லேருந்து 76,000 வரைக்கும் வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜோடி விலையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1,47,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இன்றைக்கி இந்த மொத்தமாக இந்த 6 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி தாலுக்கா முத்தம்பட்டி என்ற ஊரில் இந்த 6 மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சின்ன தம்பி என்பவர் இடத்துல தாங்க இந்த 6 மாடுகளும் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.